கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா எல்லாவற்றையும் இழத்தல். நீங்கள் பரலோகத்தில் அதிக மேன்மையும் நிலையுள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டென்று அறிந்து உங்கள் ஆஸ்திகளையும் சந்தோஷமாய் கொள்ளையிட கொடுத்தீர்கள். எபிரேயர் 10:34. சீன தேசத்தை சேர்ந்த ஒரு மிஷனரி ஒருமுறை ரயிலில் பயணம் செய்து கொண்டிருக்கையில் தான் நீண்ட காலமாக உபயோகித்து வந்த தன் வேதாகமம், தான் பல வருடங்களாக சேகரித்து வைத்திருந்த தனக்கு மிகவும் விருப்பமான பாடல்கள் அடங்கிய புத்தகம், தன்னுடைய நண்பரின் விலாசங்கள் எல்லாம் அடங்கிய குறிப்பேடு, தன் பிரசங்க குறிப்புகளின் தொகுப்பு போன்ற தன்னுடைய ஜீவியத்தில் தனக்கு இருந்த விலையேற பெற்ற பொருட்கள் அனைத்தையும் இழந்து விட்டார். இதனால் அவர் மனம் தளர்ந்து போனார். அப்போது கர்த்தர், என் மகனே, நீ உன்னுடைய வேதாகமத்தை இழந்து போனாயே அன்றி அவ்வேதாகமத்தை ஆக்கியோனை இழந்து விடவில்லையே. நீ பாட்டு புத்தகத்தை இழந்து போனாயே அன்றி நான் உன்னுடைய இருதயத்தில் உனக்கு தந்த பாடல்களை இழந்து போகவில்லையே. நீ உன்னுடைய பிரசங்க குறிப்புகளை இழந்திருக்கிறாய் என்பது மெய்தான். ஆனால் உண்மையான தூதாகிய கிறிஸ்துவை நீ இழந்து விடவில்லையே. உன்னுடைய நண்பர்களுடைய விலாசங்களும் அடங்கிய உன்னுடைய குறிப்பேட்டை நீ இழந்து போயிருப்பினும் உன்னுடைய நண்பர்களை இழந்து விடவில்லையே என்று அவரோடு பேசினார். இதை கேட்டவுடனே அம்மிஷனரி அதிகமாக ஊக்குவிக்கப்பட்டு கர்த்தரில் களிகூரத் துவங்கினார். அருமையான தேவ பிள்ளையே, நீ ஒருவேளை சமீபத்தில் உன்னுடைய பணம், வீடு, சொத்து, வேலை அல்லது உனக்கு விலையேற பெற்றதாயிருந்த ஏதோ ஒன்றை இழந்திருக்க கூடும். எனினும் ஆவிக்குரியதும் பொருள் சம்பந்தமான சகல ஆசீர்வாதங்களுக்கும் மூல காரணரும் உரிமையாளருமாகிய தேவனை நீ இழந்து போகவில்லை என்பதை நினைவிற்கொள்வாயாக. ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளி இருக்கிறது. 2 பேதுரு 1:3. யோபு தனக்கு இருந்த பொருள் சம்பந்தமான ஆசீர்வாதங்களை அனைத்தையும், தன்னுடைய சரீர சுகத்தையும், தன்னுடைய பிள்ளைகளையும் கூட இழந்து போன போது அவனுடைய மனைவியும் கூட கர்த்தரை மறுதலித்து விடும்படி அவனுக்கு ஆலோசனை கூறியும் தன் தேவனை பற்றி பிடித்து கொண்டான். இறுதியாக அவன் தன்னுடைய தேவனை இன்னும் அதிக நெருங்கிய விதத்தில் அறிந்து கொண்டான். என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண்கள் உம்மை காண்கிறது. யோபு 42:5 என்று அவன் கூறுகிறான். அவன் இரட்டிப்பாக ஆசீர்வதிக்கப்பட்டதுடன் கர்த்தருக்காக ஒரு அற்புத சாட்சியாகவும் மாறினான். பூமிக்குரியவைகளை இழத்தல் நம்மை கலக்கமடைய செய்யவோ நம்முடைய தேவனின் தயவையும் உண்மையையும் சந்தேகிக்க செய்யவோ வேண்டாம். ஆமேன்.